ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புக்கு வந்து நான் போட்டிருக்கேன், பார்த்து பாருங்கள். தினத்தந்தி வெளியிட்ட வரலாற்று சுவடுகள். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களை பற்றின, முக்கியமான தலைவர்கள் பற்றின, அவங்கள பற்றின எல்லா த- வரலாறும் இருக்குது. ஸோ நான் உள்ளே உங்களுக்கு புக்கு பார்க்குறேன். புக் குவாலிட்டி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பேப்பர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ முன்னாடி அவங்க நியூஸ் பேப்பரில் போட்ட அந்த கண்டென்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பேஜாக நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு டாபிக் பாருங்கள். உலகம் போட்டுட்டு உலகத்தில் நடந்த முக்கிய நிகழ்ச்சிகள் பார்த்துட்டே வாங்க. ஒவ்வொரு டாப்பிக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன், நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்திய சுதந்திர போராட்டம். ஸோ இந்திய சுதந்திர போராட்டத்தில் என்னென்ன இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருக்குது. புக்கு பேப்பர் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ச சூப்பராக இருக்குது. அவ்வளோ சீக்கிரமாக கிழியறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அடுத்து இந்திய அரசியல், இந்தியாவில் வந்து இந்திய அரசியல் இந்திய அரசியல் என்ன நடந்துச்சு, மொரார்ஜி தேசாய், அது மாதிரி ஒவ்வொரு டாபிக் பார்த்துட்டே இருந்தால் உங்களுக்கு புரியும்.
படத்தோட.
அதுக்கடுத்து அதோட பிக்சரோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் உள்ளே இப்போ காட்டுறேன் பாருங்கள். வெற்றி பாதையில் ஹிட்லர். ஸோ ஹிட்லரை பற்றி அவர் என்னென்ன பண்ணார், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு டாப்பிக்கும் நல்ல அழகான பிக்சர்ஸோட செம்ம குவாலிட்டியில் இருக்குது. ஸோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த புக்கு வேணுன்றவங்க வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ நல்ல ரேராக ரேரான புக்கு. இந்த மாதிரி நான் நானும் பார்த்ததில்ல. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாமே பிக்சர் குவாலிட்டியோட நல்ல ஹே எழுத்தும் பார்த்தீங்கன்னா உங்கள் பிரிண்டிங் செம்மையாக சூப்பராக இருக்குது. ரீட் பண்ணுறதுக்கும் நல்ல ஆசையாக இருக்கும். நிறையா விஷயம் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க வந்து கால் பண்ணி புக்கை வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.